Hello everyone, welcome back to channel. இன்றைக்கி நான் ரீடிங் பார்க்க போனால் உங்களோட கரண்ட் பர்சனோட ஃபீலிங் என்னன்றதை பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு ஃபைல்ஸ்லாம் வைக்கல, டேரெக்டாக ரீடிங்க்கு போகலாம். உங்களோட current person, your person thought of your current person thought of your day. Current person thought of your day. Wow. Star card. உங்கள் பர்சன் வந்து உங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, உங்களை நீங்கள் பேசுவீங்களான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. கால் பண்ணி பேசுவீங்களா அப்படின்ற வெயிட் பண்ணுற மாதிரி தெரியுது. உங்களோட ஃபீலிங்ஸ்லேயே இருக்காங்க, உங்களோட நினப்பாகவே இருக்காங்க. ஒரு சில சண்டைகள் இருந்தாலும் இப்போ நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா கூட உங்கள்கிட்ட பேசலான்ற ஒரு ஃபீலிங்கோடு தான் இருக்காங்க அவங்க. ஸ்டார் கார்டு வந்திருக்கு. ஸ்டார் பார்த்தீங்கன்னா, இந்த கார்டை பாருங்களேன். It's look King of Cups. எனக்கு எடுத்தோடனேயுமே இந்த கார்டு பார்த்தோன்னேயுமே I think நீங்கள் உங்கள் பர்சனும் சரி நீங்களும் சரி ரொம்ப ஃபீலிங்காக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. அதிகமான லவ்வோடு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களோட பர்சன் வந்து இப்போ நான் நீங்கள் ஃபோன் பேசுவீங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பேசுவீங்களான்னு உங்களை பற்றி தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும், முன்னாடி கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் இனி வர்ற காலங்களில் இருக்காது, சேர்ந்துருவீங்க. உங்களோட கரண்ட் பர்சன் பழைய பிரச்சனைகள்லாம் இப்போ வந்து அதெல்லாம் அதை முன்னாடி இருந்த பிரச்சனைகள்லாம் உங்கள் பர்சன் கூட இருந்த பிரச்சனைகள்லாம் இப்போ வந்து முடிவுக்கு வரப்போகுது. ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ இனி வர காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்லாமல் உங்கள் லைஃப்பில் உங்கள் பர்சனோட நல்லா ஸ்மூத்தாக போக போகுது.
Knight of Pentacle. உங்கள் பர்சன் வந்து I think அவங்க வந்து கொஞ்சம் மணி ப்ராப்ளம்ல இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் கடந்த சில நாட்களாகவே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கார்டை பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. சம் ஒர்க்லேயோ இல்லை வந்து சம் மணி ப்ராப்ளமில் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் அவங்க உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. சொல்லாமலே வந்து அவங்க வந்து மனசுலேயே வச்சுக்கிட்டு இது சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு நினச்சிட்டு அவங்க வந்து இதை பற்றி சொல்லாமலே வந்து இருக்கிற மாதிரி தெரியுது. ஓவராக சிந்திச்சுட்டு இருக்காங்க. உங்களை பற்றி தான் ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கோவத்தை காட்டுறாங்க வார்த்தை மூலமாக. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து உங்கள் பர்சனோட மைண்டில் வந்து அது வந்து ஒர்க் விஷயத்தமாவா, இல்லை ஒர்க்கில் பிஸியாக இருக்காங்களா, இல்லை மணி விஷயமாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சில சம் ப்ராப்ளம்னால தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் ஒரு சில பிரச்சனைகள் நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி தான் யோசனை பண்ணிவிட்டு உங்களை பற்றி ஃபோன் பண்ணி பேசலாமா வேண்டாமா அப்படி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இது உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி வர காலங்களில் பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சன் வந்து உங்களோட வார்த்தைகளும் நல்லாயிருக்கும், அவங்களோட வார்த்தைகளும் நல்லாயிருக்கும். சொல்லும் போதே பாருங்கள் அழகாக வந்துருச்சு. என்ன கார்டுன்னு பாருங்கள், வீல்ஸ் ஆஃப் ஃபார்ச்சூன். நம்ம நான் என்ன சொன்னேன், உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மாறுதலான வாழ்க்கையை பார்க்க போகிறீங்க. இனி வர உங்கள் பார்ட்னரோடு நீங்கள் ஒரு புது நியூ பிகினிங்கை லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஏன்னா வந்து நான் பார்க்கும்போது இந்த கார்டை பார்க்கும்போது தி வீல்ஸ் ஆஃப் ஃபார்ச்சூன்றது ஒரு லக்கியான கார்டு. I think உங்கள் பர்சன் வந்து உங்களுக்கு வந்தது ஒரு லக்கான விஷயம்னு நான் நினைக்கிறேன். அது உண்மையா இல்லையான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி மேரேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் என்னென்ன பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, லவ்வர்ஸாக இருந்தால் மேரேஜுக்கான விஷயங்கள் வேகமாக நடக்கக்கூடிய ப்ராசஸ் நிறையாவே இருக்குது. ஏன்னா உங்கள் பார்ட்னர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நமக்கு வந்து மேரேஜ் பண்ணோம்னா மணி தேவைப்படும் அப்படின்றதுல அப்படியே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்களும் ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டியாக இருக்கணும், அவங்களும் இருக்கணுன்ற யோசனையோடு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆனால் சின்ன சின்ன சண்டை வர்றதுக்கு காரணமே வந்து ஒரு சில பிரச்சனைகள், ஒரு யோசனைனால. ஆனால் உங்கள் மேலே இருக்கிற வந்து அன்பு உண்மையாக தான் இருக்குது. இதுதான் உங்களோட current feelings of your person. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் பர்சன் வந்து யார்கிட்டையும் போய் நம்மளை மறந்துட்டாரோ அப்படின்னு நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. உங்களோட பர்சன் வந்து உங்களை பற்றி தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே உங்களுக்கு வருத்தமாக இருக்குது, நம்மளை பற்றி நம்மள்ட்ட பேச மாட்டேங்கிறாங்க, நம்மள்ட்ட சரியாக பேசுறது இல்லை. ஆனால் உங்கள் பர்சன் வந்து உங்களை பற்றி தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எப்பயுமே வந்து உங்களை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒர்க் பிஸியில், ஒரு மணி ப்ராப்ளம்னால ஒரு சில பிரச்சனைலாம் கோவப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. வா, டூ ஆஃப் பென்டகல்ஸ். உங்கள் பர்சன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரூடாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் ரூடாக இருந்தாலும் உங்கள் மேலே நல்லா பாசம் வச்சுருப்பாங்க. ரொம்ப லவ்வபுளான பர்சன். இந்த கார்டை பார்க்கும்போதே, இந்த எம்பரர் கார்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த ஒர்க்கில் தான் பர்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்கணும்னு ஒரு அவங்க ஃபோக்கஸ் ஃபுல்லாக அவங்க ஒர்க்கில் தான் இருக்கும். பட் அப்படி இருந்தாலும் உங்கள் மேலே அதிகமாக பாசம் வச்சுருக்காங்க இந்த கார்டை பார்க்கும்போது. இந்த ரெண்டு கார்டும் ஒன்று போல் வர்றதை பார்த்தாலே நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ஒரு ஒரு அஃபெக்ஷனாக, ஒரு லவ்வபுளாக தான் இருக்கீங்க. உங்கள் பர்சன் வந்து உங்களை பற்றி தான் வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மெஜிஷியன் கார்டு, சி லுக், நல்லா அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுறது எல்லாமே வந்து உங்களை பற்றி தான் தெரியுது. வந்து எப்படின்னா உங்களை பற்றி தான் யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. ப்ரேயருமே அப்படி தான் இருக்குது. உங்கள் ப்ரொஃபஷன் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி ஒரு யோசனை தான் போயிட்டுருக்கு அவங்களுக்கு. இது வந்து ஆனால் உங்களுக்கு அது தெரியாது. பட் அவர் என்ன அவங்க என்ன அந்த உங்கள் பர்சன் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்றது தெரியாது. ஆனால் வந்து அவங்க உங்கள் ப்ரேயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரொஃபஷனும் சரி, அவங்க ப்ரொஃபஷனும் சரி, ஃபைனான்ஸ் ஸ்டெபிலிட்டியாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அந்த யோசனையில தான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. I think உங்கள் பர்சன் வந்து நல்லா வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டியில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக அப்பப்போ டெம்பிளுக்கு போகிற பழக்கம்லாம் இருக்கும் உங்கள் பர்சனுக்கு. கூடிய சீக்கிரம் உங்கள் பர்சனும் நீங்களும் எங்கேயாவது வெளியே போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. நீங்கள் நினைக்கிற, நீங்கள் சன் கார்டு வந்திருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களோட லைஃப்பில் வந்து உங்கள் பர்சன் வந்து is a good person. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, ஒரு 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 சில கோவத்தில் வந்து நீங்கள் அதிகமான வார்த்தையை விடுற மாதிரி தெரியுது. உங்கள் பர்சன்ட்ட கொஞ்சம் வார்த்தைகளை விடாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் விடுற வார்த்தையும் சரி, அவங்க விடுற வார்த்தையும் சரி, இதனால தான் பல பிரச்சனைகளுக்கு இதாக இருக்கிற மாதிரி தெரியுது. கூடிய சீக்கிரம் அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிடும். அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பீங்க. உங்கள் கரண்ட் பர்சனோட ஃபீலிங்கை பார்த்தீங்கன்னா, உங்களை விட்டு பிரியக்கூடாது. ரெண்டு பேருமே போத் are equal. ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கோங்க. நீங்களும் உங்கள் பர்சன்ட்டு நீங்கள் பேசும்போதும் சரி, அவங்க ஒரு சில வார்த்தைகளை விட்டாலுமே நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல், கொஞ்சம் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களோட இது இந்த வீடியோ பார்க்குறவங்க பார்த்தா, உங்கள் பர்சன் ஒரு சில வார்த்தையை பேசும்போது, பட் வந்து வார்த்தைகளை தான் அதிக அள்ளி கொட்டுவாங்க தவிர்த்து அந்த பர்சன் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் மேலே அன்பாக தான் இருக்காங்க. ஸோ இதான் வந்து உங்களோட your person thought of your day. உங்கள் பர்சன் கரண்ட் பர்சன் ஃபீலிங்கை பார்த்தோம். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.